அதே மாதிரி தூங்கும் பொழுதுங்க என்கிட்ட சில பேர் கேட்பாங்க, சார் நான் தூங்குறேங்க சார், தூங்கும் பொழுது நான் வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்து ஒரு 3 தடவையாவது 4 தடவையாவது யூரினுக்கு போகிறேங்க, யூரின் வந்துடுதுங்க, என்னால் என்னங்க அது அப்படின்னு கேட்பாங்க. ஒரு 3-4 தடவைங்கும்போது பயந்துக்குவாங்க. உடனே போய் சுகர் செக் பண்ணுவாங்க, வேறு ஏதாவது கிட்னி ப்ராப்ளம் இருக்கான்னு பயந்துக்கிறாங்க. ஒன்றுமே இல்லைங்க மேடம், சிம்பிளுங்க. ஒரு முறை எந்திரிச்சா பரவாயில்லைங்க. இப்படி 3 முறை 4 முறைலாம் பயப்பட வேண்டாம். வீட்டில் உள்ள ஜன்னலை மட்டும் திறந்து விட்டுருங்க, இவ்வளோதாங்க. அப்போ ஒரு 10க்கு 16 ரூமில் ஒரு 2 பேர் அல்லது 3 பேர் வீட்டில் ஃபேமிலியோடு படுத்துருக்கிறீங்க, ஜன்னல் கதவெல்லாம் அடைச்சி வச்சிட்டீங்க. இப்போது எவ்வளோ நேரத்துக்கு உங்களுக்கு காத்திருக்கும்? ஒரு நாளைக்கு 21,600 முறை நம்ம சுவாசிக்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு தடவைக்கு இவ்வளோ லிட்டர் காற்று உள்ளே போகுதுங்க. அப்போ நாம் அந்த தூங்குற நேரத்தில் எத்தனை லிட்டர் காற்று தேவைப்படுங்க? அங்கே எவ்வளோ இருக்கும் அந்த ரூமுக்குள்ளே? ஸோ அப்போ ஜன்னலை திறந்து வச்சுருங்க. சார் கொசு கடிக்கும் அப்படின்னா தயவு செய்து கொசு வலையை பயன்படுத்துங்க. ஆல் அவுட்டு குட் நைட்டு கொசு வத்தியெல்லாம் பயன்படுத்தாதீங்க. சூப்பராக பேர் வச்சுருக்கிறாங்க, அருமையான பேருங்க, ஆல் அவுட். தெரிஞ்சு வச்சாங்களா தெரியாமல் வச்சாங்களான்னு தெரியலைங்க. அதெல்லாம் கொஞ்சம் சின்ன கொசு உடனே செத்துருச்சுங்க. நாமெல்லாம் கொஞ்சம் பெரிய கொசு, அதனால் கொஞ்சம் நாளாகும். வரை இந்த மாதிரியான சில வாழ்வியல் முறையில் பின்பற்றுங்க மேடம், ஆரோக்கியமாக இருக்கலாம்.